Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சக்தி அபியான் கர்நாடக மாநில ஒருங்கிணைப்பாளர் Kirthika Tharan அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம். liberty tamil நேயர்களுக்கும் ஆஷிஷ் அவர்களுக்கும்.
தொடர்ச்சியாக அந்த திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையேயான அந்த வார்த்தை போர், அதில் குறிப்பாக காங்கிரஸிலிருந்து மாணிக்கம் தாக்கூர் அவர்களும் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களும் தொடர்ச்சியாக அந்த திமுகவுக்கு எதிரான கருத்துக்கள், திமுகவை சீண்டும் விதமான கருத்துக்களை தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே வராங்க. இது குறித்து மல்லிகார்ஜுன கார்கே கூட சந்திச்சுட்டு வந்தார் செல்வ பெருந்தகை அவர்கள். மீண்டுமே மாணிக்கம் தாக்கூர் இது போன்றதான் சொல்கிறாரு, அச்சமில்லை அச்சமில்லைங்கிற பதிவெல்லாம் போட்டிருக்கிறாரு. கூட்டணி ஆட்சியில் பங்கு வேணும், தலைமையே ராகுல் காந்தியே அதை தான் விரும்புகிறாருன்னு கூட சொல்கிறாரு. இதில் முக்கியமான விஷயம் வந்து திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அதாவது இந்த பிரவீன் சக்கரவர்த்தி மீதும் மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் மீதும் கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி நடவடிக்கை எடுக்கணும், அப்படி நடவடிக்கை எடுத்தால் தான் நாங்கள் தேர்தலுக்கான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையவே தொடங்குவோம்னு சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கு. ஒரு ஆங்கில பத்திரிகையில் அந்த செய்தி வந்திருக்கு. தொடர்ச்சியாக இந்த சிக்கலாக போகிறதையும் இந்த திமுகவுடைய இந்த முடிவையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆஹ் முதல்ல தேசிய கட்சி, மாநில கட்சின்னு ரெண்டு இருக்கு. தேசிய கட்சி அப்படிங்கிறப்ப இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா கல்கத்தால தேர்தல், இங்க தேர்தல், அசாம்ல தேர்தல், இப்படி பல்வேறு முனைப்புகளோட வந்து ஒரு தேசிய கட்சி செயல்படும். அப்ப இங்க ஒரு கட்சி பிரச்சனை இருக்கிற மாதிரி கர்நாடகால ஒரு பிரச்சனை இருக்கும், தெலுங்கானால இங்க இங்க ஆளுங்கட்சி வேற, தெலுங்கானால ஒரு பிரச்சனை இருக்கும், இமாச்சல் பிரதேஷ்ல ஒரு கூட்டணியில பிரச்சனை இருக்கும், சத்தீஸ்கர்ல கூட்டணியில பிரச்சனை இருக்கும், அஸ்ஸாம்ல இருக்கும். ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு இருபது சிக்கல் ஒவ்வொரு மாநிலத்தில இருந்தும் வரும். ஒரு மாநிலத்தை ஃபோக்கஸ் பண்ணி அவங்களால செயல்பட முடியாது. இங்க வந்து ஆஹ் ஒரு தடவை அண்ணாமலை அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நிறைய சிக்கல்கள் வந்தது. அப்ப வந்து தேசிய கட்சி வந்து தடுமாறி கடைசியா தான் அண்ணாமலை அவர்கள் மேல வந்து நடவடிக்கை எடுத்தாங்க. இது பிஜேபி மட்டும் இல்ல, பிஜேபியும் வந்து பாருங்க மகாராஷ்டிரா தேர்தலில் கடைசி வரைக்கும் யார் முதல்வர்னு முடிவு பண்ணவே இல்லை. அங்கேயும் நிறைய சிக்கல்கள் இருந்தது. இப்படி எல்லா தேசிய கட்சிகளிலும் நிறைய சிக்கல்கள் இருக்கும். அந்த சிக்கல்கள் எந்த அளவுக்கு தலைமைக்கு போகும் போகாது, ஆஹ் போனாலும் அவங்க எவ்வளவு சீரியஸா எடுத்துப்பாங்க, இது இப்ப என்ன ரொம்ப முக்கியமா, இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் தள்ளி போட்டுக்கலாமே அப்படின்னு பாக்குறதும் இருக்கு. தகவல்கள் எப்படி போய் சேருது? இப்ப வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு எப்படி தகவல்கள் போய் சேருது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவரை சுற்றி இருக்கிற ஆட்கள் இப்போதைக்கு எப்படின்னா நம்மளோட எம்பிக்கள், அப்புறம் அந்த பாரத் ஜோடோ யாத்திரால அவரோட பயணம் செய்தவர்கள் அப்படிங்கும்போது அவர் கருத்து கேட்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு அதிகாரத்துல பங்கு இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். சோ அந்த செய்திகளை வைத்துதான் அங்கேயும் முடிவெடுப்பாங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்களோட உணர்வு என்ன, தமிழ்நாட்டுல இருக்கிற மிச்ச காங்கிரஸாரோட உணர்வு என்ன, ஆஹ் தமிழ்நாட்டுல இருக்கிற பொது விஷயங்கள் மீடியாக்கள் எப்படி பேசுது அப்படிங்கிற தகவல்கள் மிக மிக குறைவாக போய் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறதான் நான் இந்த விஷயத்த மொத்தமா கருதுறேன். அடுத்து வந்து காங்கிரஸுக்கான ஒரு ஜனநாயகம். எல்லாமே சொல்லுவாங்க காங்கிரஸ்லயும் அதீத ஜனநாயகம். எனக்கு ரொம்ப கோபம் வர இடமே அதீத ஜனநாயகம். இங்க ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்ரா போகும்போது சில எம்பிக்கள் வந்து தமிழ்நாட்டு எம்பிக்களே வந்து ஒரு ஒத்துழையாமையா ஒத்துழைக்காம ஆஹ் அவங்களோட வேலைகளை பார்த்துக்கிட்டு அப்படிலாம் இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கும் அடுத்த தடவை எம்பி சீட் கிடைச்சது. நிறைய பேர் பாரத் ஜோடோ யாத்ராக்கு வேலை செஞ்சாங்க, நிறைய பேர் வேலை செய்யல, நிறைய பேர் ராகுலை எதிர்த்து பேசினாங்க கட்சிக்குள்ளேயே, நிறைய பேர் ராகுலுக்கு ஆதரவு செஞ்சாங்க. சசி தரூரும் மல்லிகார்ஜுன் கார்கேவும் தலைவர் பதவிக்கு இருக்கிறப்ப நிறைய பேர் தரூருக்கு ஆதரவா இருந்தாங்க. ஸோ ஒரு கட்சியோட ஜனநாயகம் அப்படிங்கிறதுல காங்கிரஸ்ல அதீத ஜனநாயகம் அதுதான் இப்ப வந்து ஆபத்துல இருக்கு. இப்ப நான் பேசினாலும் என்ன ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீங்க என்னோட சோசியல் மீடியா போஸ்டே பார்த்திருப்பீங்க, என்ன எழுதியிருக்கேன், நம்ம பார்லிமெண்ட்ல பேசாம இருந்துட்டு எம்பி எல்லாம் வாங்கிட்டு சட்டமன்றத்துல கேட்கறது நியாயமே இல்லை. ஒரு நான் அதை வந்து ஒரு பர்சனலா துரோகமாவும் நினைக்கிறேன். சோ அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா எனக்கு எனக்கு நம்ம ஒரு நியா நியாயமான ஒரு என்ன சொல்ற ஒரு அமைப்பு கட்டமைப்புல வளர்ந்துருக்கோம். ஆஹ் நல்லது செஞ்சா நல்லது செய்யணும், ஆஹ் நம்பிக்கைக்கு வாக்கு கொடுத்தா அதை நம்ம கடைபிடிக்கணும். அப்படிங்கும்போது சட்டமன்றத்துல பார்லிமெண்ட்ல அவங்க பத்து தொகுதியில நம்மளுக்கு ஜெயிச்சு கொடுத்தாங்க. ஒன்பது எம்பிக்கள் தமிழகத்துல இருந்து நம்மளுக்கு போயிருக்காங்க. அப்போ நம்ம சட்டமன்றத்துல இப்ப அவங்கள ஜெயிக்க வைக்கணும். அப்ப மத்தியில நம்ம ஆட்சியில பங்கு கொடுத்துருப்போமே அப்படின்னா அப்பயே நீங்க பேசியிருக்கணும், எங்களுக்கு சட்டமன்றத்துல பங்கு இருந்தாதான் நாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல உங்களோட கூட்டு வைப்போம். அப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நம்ம எம்பி ஆயிட்டு சட்டமன்ற எலெக்ஷன்ல என்ன வேணாலும் பேசுவோம் அப்படின்னா தமிழக மக்களுக்குன்னு வரப்ப நம்ம தேசிய கட்சியா செயல்படுறோமா மாநில கட்சியா செயல்படுறோமா? அப்ப நம்ம மாநில கட்சியா நம்மளோட தலைவர் செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரோ அதுதான் கேட்கணும். இங்க தேசிய தலைவர்கள் வந்து தேசிய தலைவர்கள் வந்து புரிஞ்சிக்கவே முடியாது தமிழகத்தை.
கேட்கிறாரு, கேட்க மாட்டாரு.
இங்க மாநில தலைமை என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம வந்து சரியான விஷயமா எடுத்துக்கணும் அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து.
இல்லை, இப்போ துரோகம் பண்றாங்கன்னு சொல்றீங்க, ஆனால் அந்த துரோகத்துக்கு பின்னாடி ராகுல் காந்தி இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா குறிப்பா மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் இல்லை, துரோகம்னா இப்போ நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க அப்படி இருந்துட்டு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி பேசுறீங்க, அது ஒரு துரோகத்தினுடைய வெளிப்பாடு தானே.
அப்படி அப்படி நினைச்சா
அதாவது அப்போ ஒரு மாதிரி பேசிட்டு நியாயம் இல்லை.
அது நியாயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். துரோகம்
ஓகே, இல்லை, அந்த சரி அந்த நியாயம் இல்லாத விஷயத்துக்கு ராகுல் காந்தி துணை போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா இப்போ இவர் மாணிக்கம் தாக்கூர் சொல்றாரு, அவங்கள்ட்ட கேட்குறாங்க ஆட்சியில் பங்கு அப்படின்னு கேட்குறீங்க, உங்க தலைமை ராகுல் காந்தி விரும்புறாரா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நாங்கள் அங்கே பேசிட்டு தான் வந்திருக்கோம், தலைவர்கிட்ட பேசிட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறாரு. இப்போ அந்த அதனுடைய வெளிப்பாடு தானே இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாதான் அடுத்து நாங்கள் சீட்டு குறித்தே பேசுவோம்னு சொல்லி ஒரு அவரும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காருல. இது
ரெண்டு லைன் நியூஸ் வந்திருக்கு. முன்னாடியே வந்து கிரீஷ் சோடங்கர் அவர்கள் எங்களுக்கு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு சீக்கிரம் பேச்சுவார்த்தை முடிச்சிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. பிப்ரவரி இருபத்தி ரெண்டு தமிழக பட்ஜெட் சொல்லிட்டு பேச்சுவார்த்தையை தள்ளி போட்டது திமுக அவர்கள் தான். அப்ப இப்ப இந்த பேச்சுவார்த்தை வரலன்னா அட்லீஸ்ட் முதல் கட்ட பேச்சுவார்த்தையாவது பண்ணிருக்கணும் நம்ம.
பேச்சுவார்த்தைக்கும் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குறதுக்கு என்ன சம்பந்தம்னு கேள்வி இருக்கு இல்லையா?
நான் என்ன சொல்றேன்னா, இந்த சிக்கல் இருக்குல்ல, நம்மளுக்கு மாநில தலைமைக்கு இந்த சிக்கல் இருக்குன்னு தெரியும். இவங்க தேசிய தலைமையிட்ட போய் நம்ம போய் இன்னும் பேசல. இப்ப முதல்வர் ஒரு போன் போன் போட்டு ராகுல் காந்திக்கு பேச முடியும், ஏன் பேசல? கனிமொழி மேடம் போய் பேசியிருக்காங்க, ஏன் அமைதியா இருக்காங்க? அப்படின்னா அங்க அதுக்குள்ள மேல்மட்டத்துல ஏதோ ஒண்ணு நடக்குது, நம்மளுக்கு அந்த கணக்கீடுகள் தெரியல. கீழ்மட்டத்துல நீங்க பேசாம இருங்கன்னு செல்வ பெருந்தகை சொல்லிட்டாங்க, யாரும் பேசக்கூடாதுன்னு கிரீஷ் சோடங்கர் இன்னைக்கு கூட சொல்லிட்டாங்க. இதே சமயத்துல இங்க ஒரு ஸ்மார்ட் மூவ் என்ன பண்ணிருக்கணும்னா, முதல் கட்ட பேச்சுவார்த்தையை முதல்வருக்கு டைம் இல்லாட்டி கூட யாரையாவது வச்சு ஆரம்பிச்சிருக்கணும். முதல் கட்ட பேச்சுவார்த்தை இவங்க எல்லாம் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு எனக்கு ஒரு தகவலை கொடுங்க அப்படின்னு ஒரு கண் துடைப்புக்காவது ஒரு பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருக்கலாம். அது அரசியல், சரியான அரசியலா இருந்திருக்குங்கிறது என்னோட பார்வை.
இல்ல இப்ப எல்லாமே முடிந்து விட்டது இல்லையா? கடுமையான விமர்சனங்களா மாணிக்கம் தாக்கூர் அவர்களும் பிரவீன் சக்கரவர்த்தி அந்த ஐந்தாயிரம் இல்ல பேச்சுவார்த்தை கூட்டணி பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடு எப்படி இருக்கு?
இந்த விமர்சனத்துக்கு நம்ம இடமே கொடுக்க கூடாது, இடமே கொடுக்க கூடாது.
நீங்க அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால வந்து ஒரு முட்டாள்தனமான செயல்னு பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரு. நீங்க மரியாதை கொடுத்தா தான் மரியாதை கொடுப்போம், இல்லைன்னா திருப்பி அடிப்போம் அப்படின்னு சொல்லி திமுகவினர் தூண்டு விதமாக மாணிக்கம் தாக்கூர் சொல்றாரு. இன்றைக்கு முதல்வர் அவருடைய கோபத்தை காட்டிட்டார். அதாவது இவங்க ரெண்டு பேர் மீது நடவடிக்கை எடுத்தாதான் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை அப்படிங்கிற நிலைமைக்கு இன்றைக்கு வந்துருச்சு இல்லையா?
அந்த நிலைமை வந்து முதல்வர் கண் ஹண்ட்ரட் பர்சன்ட் முதல்வர் சொல்ல, ஹிந்துல வந்த நியூஸ் தான் அது.
இது இல்ல திமுகவுடைய நிலைப்பாடு இன்றைக்கு அதுதான்.
முதல்வர் சொல்லல, நிலைப்பாடுன்னு தான் சொல்லியிருக்காங்க. முதல்வர் சொல்லவே இல்லை. முதல்வர் இது வரைக்கும் வாயே திறக்கல, ராகுல் காந்தியும் வாயை திறக்கல, கார்கே அவர்களும் வாயை திறக்கல.
முதல்வருடைய இது இல்லாம தான் திமுகவுடைய ஸ்டாலின்
கார்கே அவர்கள் தான் காங்கிரஸ் தலைவர். செல்வ பெருந்தகை கிளீனா பேட்டியில கொடுத்துட்டாரு, யாரும் வாயை திறக்க கூடாதுன்னு. கிரீஷ் சோடங்கர் அவர்கள் சொல்லிட்டாரு, யாரும் வாயை திறக்க கூடாதுன்னு. அப்படி என்றால் தலைமைக்கு மீறி தான் இந்த பேச்சுக்கள்லாம் நடக்குது.
அதுதான் நடவடிக்கை என்னன்னு கேக்குறாங்க.
நடவடிக்கை வந்து நிஜமாவே நான் சொல்றேனே, தேசிய கட்சியில கூ-, ரொம்ப டூ மச் ஜனநாயகம் உண்டு. இப்ப என்னையே எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீங்க
அதனாலதான் டூ மச்சா போறாரா மாணிக்கம் தாக்கூர்?
நான் என்ன வேணாலும் பேசலாம், என்ன யாருமே கேட்க மாட்டாங்க. யாரோ கிருத்திகா அவங்க பேசினா என்ன பேசாட்டி என்னன்னு போயிட்டே இருப்பாங்க. இப்ப காங்கிரஸ் நிர்வாகி துரோகம் என்று சொல்கிறான்னு இப்ப புதிய தலைமுறையில இதை எடுத்து போட்டாதான் கிருத்திகா யாருன்னு தெரியும்.
மாணிக்கம் தாக்கூர்
அது வரைக்கும் எங்களுக்கு யாரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கீங்க? liberty யில அப்பப்ப என்ன கூப்பிடுவீங்க, நன்றி. ஆனா பொதுவா காங்கிரஸை எதுல கூப்பிட்டு எந்த டிவியில உட்காத்தி வச்சு பொதுவா என்ன என்ன பொதுவா எல்லா டிவிலையும் கூப்பிடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்றேன். பொதுவா காங்கிரஸை போக்கஸ் பண்ணி எந்த மீடியா பேசியிருக்கு? ஏன் இப்ப பேசியிருக்குன்னா, இது வந்து பிஜேபியோட லாபத்துக்கு இப்ப நாங்க செயல்படுறோம், புரியுதுங்களா? இப்ப இந்த சிக்கல்கள் எல்லாமே பிஜேபிக்கு லாபம், அதனால எங்களை திருப்பி திருப்பி செயல்படுறாங்க. அச்சமில்லைன்னா உடனே ஒரு போஸ்ட். இப்ப வந்து மாணிக் தாக்கூர் பேனாவை கையில வைக்கிறதுக்கு முன்னாடி அங்க புதிய தலைமுறை ரெடியா இருக்காங்க. எப்படி பனையூர் வாசல்ல நின்னாரோ நின்னாங்களோ அதே மாதிரி மாணிக் தாக்கூர் அவர்களோட மாண்புமிகு எம்பி அவர்களோட ஒவ்வொரு பேனா முனையிலயும் அவங்க நின்னுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஏதாவது நடக்குமா?
திமுக தான் கேட்கிறாங்க, அவருடைய பேனா முனைக்கு பின்னாடி யார் இருக்கான்னு கேட்கறாங்க. தலைமை சொல்லியும் பேசுறாருன்னா அவருடைய பேனா முனைக்கு பின்னாடி யார் இருக்கான்னு திமுக கேட்கறாங்க.
பேனா முனைக்கு பின்னாடி காங்கிரஸ் நிஜமாவே வருத்தத்துல இருக்கு. என்ன அப்படின்னா, எங்களோட கட்சி வளர்றதுக்கான பணம் எங்களுக்கு கிடையாது. பணம் வருதுன்னா லோக்கல்ல பவர் இருந்தா அவங்க வந்து லோக்கல்ல இருக்கிற பவர் மூலமா அவங்க கட்சியை வளர்ப்பாங்க. ஒரு வாரியத்திலயோ இல்ல பேரூராட்சியிலயோ அப்படி சின்ன சின்ன பதவிகள் கிடைக்கும் பொழுதுதான் நீங்க கிராஸ் ரூட்ல வேலை பார்க்க முடியும். அப்புறம் புதுசா இளைஞர்கள் வருதுன்னா ஏதோ ஒரு பதவிக்கு ஆசைப்படுவாங்க. எல்லா பதவிகளும் வந்து திமுக கிட்டதான் இருக்கு. அப்புறம் நாங்க இளைஞர்களை, எங்க காங்கிரஸ் இளைஞர்கள் போனாலும் எங்களுக்கு மரியாதை கிடைக்க மாட்டேங்குது. ஒரு பூத்ல நின்னா கூட நீ அங்க போய் உட்காரு அப்படிம்பாங்க. பூத்துல ட்ரைனிங் எடுக்கணும்னு வச்சுங்களேன், எல்லா தொகுதியும் திமுக திமுக இருக்கும். எங்களுக்கு எப்படி காங்கிரஸ் ட்ரைனிங் எடுக்கும் சொல்லுங்க? கிட்டத்தட்ட நாங்க பதினஞ்சு பத்து பத்து வருஷமாக கூட்டணி கூட்டணின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எந்த ட்ரைனிங்கும் இல்லை. எங்களை கட்சியில இன்னைக்கு நேத்தி வந்த கட்சியெல்லாம் வளர முடியுது அப்படின்னா எங்களால வளரத்துக்கான வாய்ப்பே கொடுக்கல. அப்ப எதனால அப்படின்னு சுத்தி முத்தி பாக்குறப்ப எங்களோட கூட்டணி தான் அங்க கண்ணில் படுது. அப்ப நம்ம தனியா இருந்தா வளர்ந்துருவோம். மாணிக் தாக்கூர் அவர் மட்டும் பேசல, மாணிக் தாக்கூர் பின்னாடி ஆயிரம் ஆயிரம் காங்கிரஸ் இளைஞர்கள் இருக்காங்க. அதுவும் நிஜம். அதை நம்ம ஒத்துக்கலைன்னு வச்சுங்களேன், இத இது இதோட இதோட பின்னாடி ஆழத்தை நம்ம வந்து அளவிட முடியாம போயிடும். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வளரணும், இந்த சமயத்துல நம்மளுக்கான இடம் எங்க இருக்கோ எல்லாருக்கும் எம்எல்ஏ ஆகணும்னு தானங்க அரசியல்ல வராங்க. எல்லார் மனசுலயும் ஒரு எம்எல்ஏ ஆசை இருக்கா இல்லையா? அரசியலுக்குள்ள வரவங்க அத்தனை பேர் மனசுலயும் இருக்கும். அப்ப இருபது பெருசா எழுபது பெருசு. அப்ப எழுபது பெருசுங்கிறப்ப அவருக்கு பின்னாடியும் ஆயிரம் ஆயிரம் காங்கிரஸ் இளைஞர்கள் நம்ம அந்த பக்கம் போகலாம், நம்மளுக்கு வந்து அங்க வாய்ப்பு அதிகமா இருக்கு, இங்க நம்ம வளரவே இல்லை, அப்ப வளரத்துக்கான வாய்ப்பு ஒண்ணு லட்டு மாதிரி கிடைச்சிருக்கிறப்ப அங்க ஏன் போக கூடாதுன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
ஆனா என்ன மா- என்ன மாதிரியான நியாயங்கள்
இல்ல அங்க போனா வளர்ந்துடலாமா? தாவைக்காக்கு போனா வளர்ந்துடலான்னு காங்கிரஸ்காரங்க நினைக்கிறாங்களா?
அங்க அங்க விஜய் என்ன பண்ணுவாருன்னா, நம்மள கடைசியா அவங்க வந்து பிஜேபி பி டீம். நம்மள ஆசை காமிச்சிட்டு கேரட் மாதிரி முயல்ல காமிச்சுக்கிட்டு ஓட விட்டுட்டு நம்மள வந்து தடுக்கி வைக்க விழுறதுதான் திட்டம். அவங்கள நம்மள துணை முதலமைச்சர்லாம் ஆக்கவே மாட்டாங்க.
அதுக்கு அவர் முதலமைச்சர் ஆகணும் இல்லையா?
நாளைக்கு பிஜேபி ஜனநாயகத்தையே அவங்களால ரிலீஸ் பண்ண முடியல. நம்ம நம்ம வந்து எவ்வளோ பிரச்சனையை நம்ம மத்திய அரசுல நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். நீட்டு பிரச்சனையில நம்ம பணத்தை முடக்கிட்டாங்க. அப்ப சசிகாந்த் செந்தில் அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறாரு, போராடுறாரு, காங்கிரஸ்ல இருந்து போராடுறாங்க. இ- இவங்களோட கொள்கை என்ன? சரி, அப்படியே நம்ம சொல்லுவோம். இந்த இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பொழுது காங்கிரஸ் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் வந்து நம்ம அவங்களுக்காக நின்னு இருக்கோம். அப்ப நம்ம அந்த சமயத்துல எல்லாம் நம்ம மௌனமா இருந்திருக்கோம். ஏன் அப்படின்னா எலெக்ஷன் வரப்ப திமுக வேலை செய்யணும். சோ இங்க இரு நிலைப்பாடுகள் நானே சொல்றேன். ஒன்று, காங்கிரஸை அழுத்தி வைத்ததுதான் காங்கிரஸ் இளைஞர்களுக்கு வந்த கோபம்.
இல்ல இங்கே பதில் இருக்கு. நீங்க சொன்னதுல உள்ள இல்ல நீங்க கேட்ட கேள்வியில் உள்ள பதில் இங்க தானே இருக்கு. அதாவது காங்கிரஸ் வளர்ச்சியை தடுக்கிறாங்க அப்படிங்கும்போது இப்ப நீங்களே சொன்னீங்க நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தும் போது என்ன செஞ்சோம்? இப்போ மக்கள் பணிகளில் ஈடுபட்டா வளர்ச்சி தானாக வரப்போகுது. ஒரு வளர்ச்சிங்கிறது அதானே, மக்களை போய் சந்திக்கணும், மக்கள் நம்மளை ஏத்துக்கணும்.
மக்கள் பணிகள் மக்கள் பணிகள் நிறைய செய்யறாங்க, நிறைய செய்யறாங்க.
அப்படி ஏத்துக்கிட்டா அரசியல் கட்சிகள் ஏத்துப்பாங்க ஈஸியா.
ஆனா எங்களோட ஒரு செய்தி கூட லைம் லைட் ஆகுது. நாளைக்கு ஓசூர்ல சூளகிரியில ஒரு ஊர்வலம் பண்றாங்க, நான் கூட போலான்னு இருக்கேன். ஆனா அந்த அது எத்தனை டிவில வரும்னு நினைக்கிறீங்க? இதே விஜய் வண்டி கிளம்பிச்சுன்னா பின்னாடியே போவாங்க. போவாங்களா இல்ல?
அப்ப அந்த வண்டி மேல ஏறி அந்த வண்டி கூட சேர்ந்து நம்மளும் போகலான்னு இப்ப காங்கிரஸ்ல இருந்து பல்வேறு குரல்கள்.
வண்டி மேல ஏறி அவன் பரவாயில்ல, அனைவர் வீட்டு வாசல்ல அந்த மரத்து மேல கேமரா வச்சுட்டு வீட்டு வா வீட்டை வந்து காம்பவுண்ட் வால் தெரியுமான்னு உட்காந்துருக்கீங்க. அவ்வளோ கேவலமா இருக்கு மீடியா. காங்கிரஸ்னு ஒரு கட்சி, நூத்தம்பது வருஷமா நம்ம போராடின கட்சி. அவங்க தெரு தெருவா எங்கெங்கயோ போராடிட்டு இருக்காங்க. ஒரு பிட்டு செய்தியாவது போடுங்களேன். பாரத் ஜோடோ யாத்திரா அவ்வளோ சக்சஸ், கர்நாடகால அவ்வளோ டிவில காமிச்சாங்க. தமிழ்நாட்டுல சன் நியூஸை தவிர்த்து யார் காமிச்சாங்க? யார் எடுத்தாங்க? அந்த கோவத்துலதான் நானே போய் எழுதினேன். சரி, நம்ம ஃபாலோயர்ஸாவது பாரத் ஜோடோ பத்தி இருக்கட்டும்னு சொல்லி ராகுல் போற இடத்துக்கெல்லாம் போய் நான் அதை பத்தி எழுதினேன். சோ இங்க வந்து காங்கிரஸ் என்ன பேசினாலும் டிவில எங்களுக்கே இப்ப பேச ஆசையா இருக்குங்க. ஏன் அப்படின்னா இப்பதான் எங்களுக்கு மீடியா வெளிச்சமே கிடைக்குது. பராசக்திய இப்ப பாருங்க, பராசக்தி
இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது இப்போ பீகார்ல தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, தேஜஸ்வி முதல்வராக கூடிய வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் அங்கு பல்வேறு தேர்தலுக்கு முன்பு இதே போன்றதான் பல்வேறு சிக்கல்கள், தொகுதி பிரச்சனை, காங்கிரஸ் ஆர்ஜேடிக்கு உள்ள சண்டை, இதனால் அவர் ஆட்சியை பிடிக்க முடியாத நிலைக்கு போனார். ஆட்சியை இழந்துட்டார், ஆட்சியை திரும்ப பிடிக்க முடியல அவர். இப்போ அதே நிலை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலையும் காங்கிரஸ் விரும்புதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இங்க வந்து ரெண்டு சிக்கல்கள். ஹரியானா, பீகார்னு வந்தது. ஹரியானா வந்து எங்களோட உட்கட்சி பூசலால தான் ஹரியானாவை நாங்க இழந்தோம். அத நான் ஒத்துக்கிறேன். பீகார் இழந்தது எஸ்ஏஆர். எஸ்ஏஆரும் பத்தாயிரம் ரூபாய் பணமும்.
இந்த தேஜஸ்வி யாதவ் கூட சண்டையே இல்லைங்கிறீங்களா? அந்த கூட்டணிக்குள்ள எதுவும் பிரச்சனையே இல்லை.
இருந்தது. அதெல்லாம் பிரச்சனை இருந்தது. எங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தொகுதி ஒதுக்கினாங்க. அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். இல்லைங்கல. பட் பீகார்ல தோத்த காரணம் வேற. ஹரியானால நீங்க இதே விஷயம் ஹரியானால நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா ஹரியானால உங்களுக்கு தெரியாத விஷயம். பெ- பெரும்பாலும் வெளியில வரல. எங்களால தான் நாங்க தோத்தோம். அதை நான் எங்க வேணாலும் சொல்லுவேன். ஆனா பீகார்ல தோத்தது எஸ்ஐஆர். நம்ம தமிழ்நாட்டுல நம்மளுக்கு ஏதாவது நடந்தாலும் அது எஸ்ஐஆரால தான் இருக்குமே தவிர்த்து காங்கிரஸ் கூட்டணியோட பிரச்சனையா இருக்கு.
இப்போ இதுல இன்னொரு கேள்வி இருக்கு, அதாவது
இப்படி பிஜேபி திசை திருப்பிட்டு நம்மளோட செய்திகளை போக்கஸ் பண்ணிட்டு இப்ப மீடியால என்ன செய்தி வருது? காங்கிரஸ் திமுக, காங்கிரஸ் திமுக. நம்ம நம்மளது வந்து பிஜேபியோட தூண்டுதல் இல்லாமயே நம்ம சண்டை போட்டுக்கிறோம்னே வச்சுப்போம். ஆனா இந்த செய்திகள் ஆக்குறது பிஜேபி சேனல்கள் தான். அப்ப இந்த விஷயத்த நம்ம கவனம் எடுக்கும் பொழுது அங்க நம்ம வாக்காளர் பட்டியல குல குளறுபடி நடந்துட்டு இருக்கும்.
இல்ல இல்ல அதுவும் ஒரு கேள்வி இருக்குல்ல. அதாவது ராகுல் காந்தியே பிரதமராக முன்மொழிந்ததுல முதல் இடத்துல இருப்பவர் ஸ்டாலின் அவர்கள். அவர் அப்பவே பிரதமர் சொன்னாரு.
கண்டிப்பா நிச்சயமா.
இன்றைக்கு தமிழகத்துல முதலமைச்சர் வேட்பாளராக ஸ்டாலின் இருக்கிறாரு. அதற்குண்டான ஒரு தேர்தல் வரும் பொழுது அதற்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் விதமாக காங்கிரஸ்ல இருந்து ஒரு சிலர் செயல்படும் பொழுது அது அதிருப்தி ஏற்படும் இல்லையா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு?
ராகுல் காந்தி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை எப்பொழுதும் என்றுமே விட்டு கொடுக்கவே மாட்டார். இருந்தாலும் காங்கிரஸ்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் போய் சொல்றப்ப சரி நம்ம கட்சியும் கொஞ்சம் லாபம் அடையட்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வராம இருக்காது. சோ இது வந்து எல்லா எல்லா அரசியல் கட்சிகளையும் நடக்கிறது தான். பர்சனலா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ்.
இல்ல இப்ப நமக்கு பாதிப்பு இல்லை, இது முதலமைச்சர் தேர்தல் தான், அதனால நமக்கு பிரச்சனை இல்லை, போட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அப்படி அவர் நினைக்கிறவர் கிடையாது ராகுல் காந்தி.
அதனாலதான் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாரான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அவர் வந்து மனசாட்சி மனசாட்சி ஓரளவுக்கு மனசாட்சி படிதான் நடப்பாரு. அதனால என்ன பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி மேல நான் அதீத நம்பிக்கை வச்சிருக்கேன். அவர் வந்து பார்லிமெண்ட்ல அப்படி பேசியிருந்தா அவங்க பார்லிமெண்ட்ல பேசியிருக்கணும். பார்லிமெண்ட்ல வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு பேசாம, இல்லைங்க பார்லிமெண்ட் இப்பயே சொல்லிடுறேன், சட்டமன்றத்துல எனக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு, இப்ப நீங்க எங்களுக்கு வேலை செய்யுங்க, அப்ப நான் உங்களுக்கு வேலை செய்யறேன், ரெண்டு பேரும் பிரிச்சு எடுத்துப்போம் அப்படின்னு நீங்க பேசலையே. தேர்தல் ஒரு வருஷம் முன்னாடி பேச வேண்டியதெல்லாம் ஒரு மாசம் முன்னாடியா பேசணும்? ஒரு ஆறு மாசம் முன்னாடி பேசியிருக்க வேண்டியதானே? நாலு மாசம் முன்னாடி பேசிக்க வேண்டியதானே? ஒரு மாசம் முன்னாடி பேச வேண்டிய அவசியம் என்ன?
அப்படி எனில் தமிழ்நாட்டுல வந்து நம்ம நம்ம வந்து அதிமுகக்கும் பி பிஜேபி கூட்டணிக்கும் நாம வரவேற்கிறோம் தான் அர்த்தம். விஜய் கண்டிப்பா வரப்போறது இல்ல.
இல்லை, இந்த சிக்கலுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்கிற கேள்வி இருக்குல்ல. தலைமை விரும்புதா, இல்லைன்னா இவங்க தான் தோன்றித்தனமாக பேசுறாங்களா, என்னதான் சிக்கல்?
சிக்கலுக்கு பின்னாடி கண்டிப்பா பிஜேபி தான் இருக்கு.
மாணிக்கம் தாக்கூர் அவருக்கு பின்னாடி பிஜேபி இருக்குங்கிறீங்களா?
மாணிக் தாக்கூர் பின்னாடி இருக்காரா என்னன்னு தெரியல. இந்த செய்திகளை அவங்க அதிகமா வெளியிடுறாங்க. காங்கிரஸுக்கு ஒரு லைம் லைட் இப்பதான் கிடைக்குதுங்கிற அந்த குஷியில கூட அவர் பேசிருக்கலாம். இன்னொன்னு நிஜமாவே அக்கறை இருக்கலாம். அவர் வந்து இந்திய கூட்டணி வேண்டான்னு எந்த இடத்துலயும் சொல்லவே இல்லை. அவர் ரொம்ப கேர்ஃபுல்லா பேசுறாரு. நம்ம தான் மாணிக்க தாக்கூர்னு சொல்லிட்டு இருக்கோம். பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி வாய் விட்டல. அவர் எந்த இடத்துலயும் நம்மளோட தமிழகத்தை குறை குறைவாக சொல்லல. எந்த இடத்துலயும் அவரோட பேட்டியில பாருங்க, இந்திய கூட்டணி வேண்டாம்னு எந்த இடத்துலயும் சொல்லல. எந்த இடத்துலயும் நாங்க தாவாக்காவோட போகணும்னு சொல்ல. நமக்கு மரியாதை வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும். இப்படி சொன்னா காங்கிரஸ்க்கு ஆதரவு, காங்கிரஸ்காரங்க ஆதரவு கொடுக்காம என்னங்க கொடுப்பாங்க?
இல்லை, கடந்த தேர்தலில் நீங்கள் தோல்வி அடைந்த நாற்பது தொகுதியை எங்கள்கிட்ட கொடுங்கன்னு கேட்கறது ஒரு ஆதரவான நிலைப்பாடா? ஒரு ஆளுங்கட்சியை சீன்ற மாதிரி தானே. நூற்றி எழுபத்தி மூணு சீட்டில் போட்டி போட்டீங்க, நாற்பது சீட்டு தோத்தீங்க, அந்த நாற்பது சீட்டை எங்கள்கிட்ட கொடுங்கன்னு கேட்கும் பொழுது அப்போ உங்களால் முடியாதது
அவரை என்ன அடி அடிக்கிறாங்க சோசியல் மீடியா. அவரை என்ன அடி அடிக்கிறீங்க சோசியல் மீடியா அடிக்கிறாங்க சோசியல் மீடியால. அப்ப கோவம் வரதானங்க வரும். எல்லாரும் மனுஷங்க தானே. இப்ப என்னையே போட்டு டிஎம்கே அடிக்கிறப்ப நானே கோவப்பட்டேன்.
இல்ல, திமுகவுடைய ஐடி விங்க சொல்றாரு, அல்ற சில்ற ஐடி விங்க அப்படிங்கிறாரு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள்.
எங்களுக்கும் மடியில வந்து இல்ல ஐடி விங் ஐடி விங்ல இருந்து டைரக்டா வந்து மாணிக் தாக்கூர் அவர்களை எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க.
இல்ல, மாணிக்கம் தாக்கூர் சொல்றாரு அல்ற சில்ற ஐடி விங் அப்படிங்கிறாரு.
அவங்க வந்து நம்ம நம்ம ஒரு செல்லமா இல்லீகல் ஐடி விங்னு ஒண்ணு இருக்கு. அவங்க வந்து எதுக்குமே கட்டுப்பட மாட்டாங்க டிஎம்கேல. அவங்க வந்து என்ஆர்ஐஸா இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த பதவியும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். டிஎம்கேக்கு உயிரை கொடுப்பாங்க. அவங்க பயங்கரமா போஸ்ட் போடுவாங்க. அவங்க எல்லாம் விட்டு வைக்க மாட்டாங்க. கிழி கிழின்னு கிழிக்க தான் கிழிப்பாங்க. அதுலயே நானே ஒரு தடவை அதுல எனக்கு கோவம் வந்திருக்கு. எங்களுக்கு மரியாதை கொடுக்கலாம், நாங்க சும்மா இருக்க மாட்டோம், நாங்களும் உங்களை கிழி கிழின்னு கிழிப்போம். அப்புறம் சரி இந்த சமயத்துல நம்மளுக்கு கூட்டணி தான் முக்கியம், நம்ம அடிச்சிட்டு இருக்கிறது முக்கியம் இல்லைன்னு நானே அந்த போஸ்ட்டை வந்து ஒன்லி மீல போட்டேன். சோ நாங்கெல்லாம் சோசியல் மீடியா, நாங்க வந்து கம்ப்ளீட் சோசியல் மீடியா ஆட்கள்.
இப்ப இந்த
நாங்க சோசியல் மீடியா லாங்குவேஜ்ல தான் பேசுவோம்.
இந்த சிக்கல் எப்போ முடியும்னு பாக்குறீங்க? இப்போ நடவடிக்கை எடுத்தாதான் அடுத்த கட்ட பேச்சு வேணும்னு முதலமைச்சர் சொல்லிட்டாரு. இப்போ கார்கே அவர்கள் சோனியா காந்தி அவர்களை சந்திக்க போறதா கூட ஒரு தகவல் இருக்கு. இந்த சிக்கல் எப்படி முடியும்னு பாக்குறீங்க?
இந்த வடிவேல் வந்து பஞ்சாயத்துல பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு போ போ அப்படிம்பாங்க. அப்படிதான் முடியும். நம்ம எல்லாம் இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருப்போம். நாளைக்கு பாருங்க, ராகுல் காந்தியும் ராகுல் காந்தியும் நம்ம சிஎம்மும் ஒரு தோள் மேல தோள் போட்டு ஒரு போஸ்ட் கொடுப்பாங்க.
இல்ல, நடவடிக்கை எடுத்தாதான் கூட்டணி பேச்சுவார்த்தை திமுக உறுதியாக இருக்கிறாங்க.
நம்ம அந்த பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு, ஏஞ்சி போ ஏஞ்சி போ அப்படின்னா நம்மளாம் வேடிக்கை மத்தவங்க எல்லாம் ஏஞ்சி போக வேண்டிய நிலைமையா இருக்கும். அப்படிதான் முடியும்.
நன்றி மேடம். பாப்போம் இந்த சிக்கல் சீக்கிரம் முடியும்னு எப்படி முடியுதுன்னு பார்ப்போம் நம்ம. நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.